வணக்கம், நான் நடிகர் முத்துக்குமாரசாமி பேசுகிறேன். இந்த கவி அன்பு மீடியா வழங்கும் புது உலகு அப்படின்னு சொல்லி ஒரு சிறு குறும்படம், ஒரு 3 நிமிஷம் 2 செகண்டு அது குறும்படம். அதை பார்த்தேன். ரொம்ப நேர்த்தியாக அழகாக ஒரு ஷார்ட் டைமில் வந்து எப்படி சொல்கிறது உங்களுக்கு, ஒரு நல்ல கருத்தை சொல்லிக்கிறார். இப்போ இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் சுகாதாரமாக எல்லாம் க்ளீனாகவும் நீட்டாகவும் இருந்தாங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் திருப்பி பழைய நிலைமைக்கே வந்துட்டாங்க. அதனால் கண்ட இடத்துல துப்புறது, குப்பைகளை போடுறது, குடிச்சிட்டு அங்கங்கே பாட்டில்களை போடுறது, இது மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம இதுவில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த பாட்டில்லாம் எடுத்து போட்டுட்டு ஒரு அழகாக செடியை வச்சு அது பெரிய மரமாகி அவருக்கு நிழல் தர மாதிரி அதை பார்த்து ஒரு ஷார்ட் அண்ட் டைமில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஷார்ட் அண்ட் டைமில் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இது பண்ணியிருக்காரு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அவங்களுக்கு அந்த உணர்வு வரணும், இது இப்படி இருக்கணும். அதாவது கலாச்சாரத்தினை சீர்கெடுக்காமல், அதாவது நீங்கள் புதுசாக நாட்டுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம். புதுசாக நீங்கள் மரம் வளர்க்கலாம், செடி வளர்க்கலாம், எல்லாம் இது மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் புதுசாக எதையுமே செய்ய வேணாம். எந்த தொந்தரவும் செய்யாமல் இருந்தாலே நாட்டுக்கு அதுவே நல்லது. அந்த மாதிரி அப்புறம் வந்து பார்க்க நல்லா இருந்தது. ஃபிலிம் பை அன்பு துரை அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.